இதை சாதத்தில் போட்டு சாப்பாடாக நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதில் பிரியாணியும் செய்யலாம். ஒரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடியை போட்டு சாதம் கிளறி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம், வெளியில் போனாலும் எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியை வச்சுட்டு நான் உருளைக்கிழங்கு வறுவல் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இது தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை நல்லா பிச்சுட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய பெரிய இலையாக இருக்குன்றதுனால பிச்சுட்டேன் நான். இதையும் போட்டுருவோம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஒரு மாதிரி செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, தண்டு பகுதியாக இருக்க கொத்தமல்லி இலையும் நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னா இந்த பூண்டு இஞ்சியெல்லாம் போடும்போது உருளைக்கிழங்கு வாய்வுத்தன்மையை எடுத்துரும். அதுக்காக இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இதில் 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதில் பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த தக்காளியோட சுவை, அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தோட சுவை, இஞ்சி பூண்டோட சுவை எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல பிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், தட்டை மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம் உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா வெந்து சூப்பராகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இதில் இருக்க அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே இந்த உருளைக்கிழங்கோடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த புளிச்சக்கீரை பொடி இருக்கு இல்லையா, இந்த பொடியை நம்ம 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. அதான் எல்லா பக்கமும் நல்லா பிடிக்கும். ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுட்டோமா, மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுவோம், லேசாக தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நான் இப்போ கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து இந்த பொடியை போட்டு உங்களுக்கு கலந்து காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், இப்போ வந்து இந்த புளியோதரை மிக்ஸ் எடுத்து நான் ஒரு நாள் உங்களுக்கு செஞ்சு காமிச்சது எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. போட்டு பொரிஞ்ச உடனே இந்த பொடியை இந்த எண்ணெய்க்குள்ளே போடுங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்படி கூட போடணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடி இருந்தால் போதும். இந்த சாதத்தில் இப்படி போட்டுக்குங்க. பாருங்கள், இதில் வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வேர்க்கடலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்ததுன்னா ஊற்றிக்குங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு கையிலேயே நல்லா இப்படி பிசைஞ்சு விட்ருங்க.
இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியூருங்களுக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுனால இந்த பொடியை எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதும். நீங்கள் சாதம் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வெளியூருக்கெலாம் போனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக சாப்பாடு கிடைக்கலன்ற நேரத்தில் இந்த மாதிரி அப்போ நீங்கள் தாளித்து போட்டு செஞ்ச மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து பார்ப்போம். நல்லா ட்ரையாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாருங்க, என்னுடைய கணவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை சூப் தெரியுதா?
முருங்கைக்கீரை சூப் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ, நல்லதில்ல கண்டிப்பாக.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் புளிச்சக்கீரை சாதம் எப்படி இருக்குது, உருளைக்கிழங்கு எப்படி இருக்குது?
ரெண்டுமே சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. சூப்பராக காம்பினேஷன் நல்லா இருக்குது.
சிக்கன் கோங்குரா சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
சிக்கன் ரொம்ப நல்லா இருக்குது. வேறு லெவலாக.
உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. உங்களுக்கு இந்த புளிச்சக்கீரை பொடி, அதாவது கோங்குரா பொடி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது, ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.